இந்த அண்டத்திற்கு ஆன்மீக ரீதியாக பல அர்ப்பணிப்புகளை புரிந்துள்ள எண்ணிலடங்கா பல முனிவர்கள் மற்றும் துறவிகளை பற்றி நாம் கேட்டிருப்போம். அதில் ஒருவர்தான் மகாபாரதம் என்ற மிகப்பெரிய புராணத்தை நமக்கு அளித்த புனித ஆத்மாவான வேத வியாசர் மகரிஷி. இன்று வியாசரின் பிறப்பை பற்றிய கதையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இதை படித்த பின்பு வியாசரின் பிறப்பை பற்றிய கதையை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அவர் எப்படி இந்த பூமிக்கு வந்தார், அவர் எப்படி இந்த பெயரை பெற்றார், அவரின் பிறப்பின் நோக்கம் என்ன போன்ற பல கேள்விகளுக்கு நீங்கள் விடைகளை பெறலாம். அதனால் வேத வியாசரின் பிறப்பு வரலாற்றை பற்றி அறிந்து கொள்வோம். முன்னொரு காலத்தில் பராசர மகரிஷி என்ற முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவர்தான் முதல் புராணமான விஷ்ணு புராணத்தை இயற்றியவர் ஆவார். ஒருமுறை அவர் யமுனை நதி அருகே பயணித்துக் கொண்டிருந்த போது நதியை கடக்க தன் மரப்படகில் பயணிகளுக்கு உதவி செய்து கொண்டிருந்த மீனவ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணை கண்டார். அந்த பெண்ணால் முனிவர் ஈர்க்கப்பட்டார். அந்த பெண்ணின் அருகே சென்ற அவர் தன்னை அக்கறைக்கு அழைத்து செல்ல சொன்னார். அவளும் துடுப்பு போட தொடங்கினாள். நதியின் நடுவே அவளின் கையை பற்றினார் பராசரா. தன் உணர்வுகளை அவளிடம் வெளிப்படுத்திய அவர் தன்னுடன் உடலுறவில் ஈடுபட கேட்டார். அவளின் பெயர் சத்தியவதி ஆகும். முதலில் சத்தியவதி தயங்கினாலும் கூட அவரின் தொடர்ச்சியான வற்புறுத்தலின் பெயரில் அவள் சம்மதித்தாள். ஆனால் அதற்காக முனிவரிடம் சில நிபந்தனைகளை விதித்தாள். சத்தியவதி சொன்ன முதல் நிபந்தனையாவது, கரைக்காக காத்திருந்து அங்கே உடலுறவில் ஈடுபடும் போது அவர்களை யாரும் காணக்கூடாது. இதனை ஒப்புக்கொண்ட பராசரர் சில மந்திரங்களை ஜபித்தார். உடனே ஒரு தீவு ஒன்று உருவானது. அதை சுற்றி புகை மண்டலமாக மாறியது. சத்தியவதி சொன்ன இரண்டாவது நிபந்தனையாவது, அவள் உடலிலிருந்து மீன் நாற்றம் வாசனையாக மாற வேண்டும். மேலும் அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்த போதிலும் கூட அவள் கற்புடன் இருக்க வேண்டும். அதற்கும் ஒப்புக்கொண்ட முனிவர் மீண்டும் சில மந்திரங்களை ஜபித்தார். அவள் மீது அடித்த மீன் நாற்றம் அருமையான நறுமணமாக மாறியது. தன்னுடன் உறவு வைத்துக் கொண்டாலும் அவள் கற்புடன் இருப்பாள் என்ற வரத்தை அவளுக்கு அளித்தார். மூன்றாவதாக, தன் குழந்தை அறிவாளியாகவும் நன்கு படித்தவனாகவும் மீனவனாக இல்லாமல் ஒரு முனிவனாக இருக்க வேண்டும் என்ற வரத்தையும் கேட்டாள். இந்த நிபந்தனைக்கு தலையசைத்த முனிவர் தாதாஸ்து என கூறினார். பின் இருவரும் அந்த புகை மண்டலத்திற்குள் உடலுறவில் ஈடுபட சென்றனர். அதன் பின் அந்த தீவை விட்டு அந்த முனிவர் சென்றார். அதே நாளன்று தேவி சத்தியவதி ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அவர்தான் பின்னர் வேத வியாசர் என்று அழைக்கப்பட்டார். வேத வியாசர் கருமை நிறத்தில் இருந்ததால் கிருஷ்ணா என்ற பெயரை பெற்றார். மேலும் ஒரு தீவில் பிறந்ததால் அவருக்கு துவைபாயனர் என்ற பெயரும் உண்டு. அதனால் வியாச என்ற சிவனின் முழு பெயர் கிருஷ்ண துவைபாயனர் வேத வியாசர் என்றானது. தன் வாழ்க்கையின் நோக்கத்தை தேடி கடுமையான தவத்தில் ஈடுபட முற்பட்டான். ஆனால் ஒரு நிபந்தனையோடு தன் தாய் அவனை பற்றி நினைத்தாலோ அல்லது அழைத்தாலோ அவன் என்னவென்று கேட்க சென்று விடுவான். வேத வியாசரை மகாவிஷ்ணுவின் ஒரு அம்சமாகவும் நம்புகின்றனர். வேத வியாசர் தான் மிக சிறந்த புராணமான மகாபாரதத்தை உருவாக்கி எழுதியவர். சொல்லப்போனால் வேத வியாசர் தான் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் கொள்ளு தாத்தா ஆவார். அவர் மகாபாரதத்தை எழுத வேண்டி வந்தபோது தன்னுடன் இருந்து உதவிடுமாறு விநாயகரை நாடினார். மகாபாரதம் முழுவதையும் ஒரே மூச்சாக படித்து காட்டினால் மட்டுமே அதனை தான் எழுதுவேன் என்ற நிபந்தனையை விநாயகர் கூறினார். அதனால்தான் மகாபாரதம் என்ற காவியம் நமக்கு கிடைத்தது. வேத வியாச மகரிஷியின் பிறப்பை பற்றிய புராணங்கள் இவைதான். அவர் இல்லை என்றால் மகாபாரதமும் இருந்திருக்காது. நமக்கு பாண்டவர்கள், கௌரவர்கள், துரோணாச்சாரியார் மற்றும் பீஷ்மர் போன்றவர்களை பற்றி தெரியாமலே போயிருக்கும்.